அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தோம்னா எங்கே இருக்கோம் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் அருள்மிகு சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயில். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அப்படின்ற ஒரு ஊரில் தான் இருக்குது. கோயில் இல்லாத ஊர்லையும் குளம் இல்லாத ஊர்லையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு ஊரே கோயிலாக இருக்குது. மிக ஒரு பிரம்மாண்டமான இந்த கோயிலுக்கு இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு வலம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டு இருக்குது. இதனுடன் சேர்ந்து அனைவருமே இந்த கோயிலை வந்து கண்டுகளிக்க நான் அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். இந்த கோயிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயில் இது. 850 வருடங்களுக்கு மேலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கல்வெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காங்க உள்ள. இதை வந்து ஒவ்வொரு கலை சிற்பத்தையும் இங்கே வடிவமைச்சிருக்காங்க. மிகவும் ஒரு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த கோயிலில் எனக்கு வந்து சில நாட்களாகவே இந்த கோயிலுக்குள்ளே வந்து பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் அன்றைய நாளில் வந்து உள்ளே செல்வதற்கு எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கவில்லை. உள்ளே வந்து என்னால் வந்து வீல் சேரை கொண்டு போக முடியாது அப்படின்ற சூழ்நிலையில் நான் உள்ளே வர முடியல. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரையுமே அன்பாக அரவணைச்சு கூட்டிகிட்டு போகிறதுக்கு கோயில் நிர்வாகமே இங்கே ஒரு ஆள் போட்டிருக்காங்க. மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த கோயில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில் அப்படின்னு ஒரு சில வருடங்களுக்கு முன்பு மதிப்புக்குரிய மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய சுந்தரபாண்டி அவர்கள் வந்து இந்த கோயிலை பற்றி மிகவும் பிரம்மாண்டமாக சொல்லப்பட்டாங்க. இதில் எண்ணற்ற கூட்டங்கள், அளவில்லாத கூட்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம இந்த கோயிலுக்கு ஒரு நாள் போய் வீடியோ எடுத்து மக்கள்கிட்டையும் போடுவோம், நம்மளும் வந்து பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த கோயிலை பார்க்கறதுக்கான வாய்ப்பை கடவுள் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து மிகவும் நீளமான இந்த வீடியோவை ரெண்டு பாட்டாக பிரித்து போட்டிருக்கேன். முதல் பாட்டு, இரண்டு பாட்டு அப்படின்னு. இதை வந்து இந்த ரெண்டு பாட்டையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட ஆரம்பத்திலேருந்து கடைசி வரை என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ, அடிச்சோதி நீ நின்ற தாமரையாய் அலர்ந்ததுவோ, படிச்சோதி ஆடையொடு பல்கலனாய் நின் பைம்பொன் கடிச்சோதி கலந்ததுவோ, திருமாலே கட்டுரையே. தேசமில்லாதவர்க்கும் இணையாதவர்க்கும் அறியான் வாசமலர் பூம்பொழில் சூழ் வடமாமதுரை பிறந்தான் தேசமெல்லாம் வணங்கும் திருமாலிரும் சோலை நின்ற கேசவன் நம்பிதன்னை கெண்டையான் கண்ணி காணுங்களோ. உனக்கு பணி செய்து கிடக்கும் தவமுடையேன் இனியொருவர் தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின் சாயை அழிவு கண்டாய். புனத்தினை கிள்ளி புதுவவி காட்டி உன் பொன்னடி வாழ்கவென்று இனக்குறவர் புதியதுண்ணும் எழில் மாலிரும் சோலை எந்தாய் அப்படின்னு நிறைய ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருமாலிரும் சோலை கள்ளழகருடைய பிரார்த்தனை ஸ்தலம் இது. திவ்ய தேசங்கள் அப்படிங்கிறது 108. திவ்ய தேசம்னா என்ன அப்படின்னா 12 ஆழ்வார்களால் ஈரத்தமிழால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்கள் தான் விசேஷமான திவ்ய தேசங்கள் 108 வைஷ்ணவத்துல மிக விசேஷமாக கொண்டாடப்படுவது உண்டு. அதுல பிரதானமாக 4 திவ்ய தேசங்களை சொல்றது வழக்கம் வைஷ்ணவ கோயில்கள்ல. கோயில், மலை, பெருமாள் அப்படின்னு சொல்லி முக்கியமா சொல்றது. கோயில்னா என்னன்னா ஸ்ரீரங்கம் முதன்மையான திவ்ய தேசம். மலை அப்படின்னா திருமலா திருப்பதி. அடுத்தபடியா பெருமாள் அப்படின்னா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள். அடுத்து சோலைமலை அழகர். இந்த 4 திவ்ய தேசமும் வைஷ்ணவத்துல மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த 4 திவ்ய தேசங்கள்ல திருமாலிரும் சோலை அழகர்னு சொல்லக்கூடிய கள்ளழகரே இந்த தாடிக்கொம்பு திவ்ய கஷேத்திரத்துல சுதபஸ் அப்படிங்கிற ரிஷிக்காக காட்சி கொடுத்து அந்த ரிஷியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி இந்த ஸ்தலத்தில் நித்தியவாசமா சேவை சாதிக்கிறதாக ஐதீகம். அவர் தபசு பண்ண குடகநாட்டுங்கிற தபசு பண்ணி அந்த மதுரை அழகரே இந்த ஸ்தலத்துக்கு வர வச்சதுனால இந்த கோயில் வந்து மதுரை அழகருடைய பிரார்த்தனை ஸ்தலம்.
கள்ளழகருக்கு பிரார்த்தனை வேண்டிட்டு அங்க போய் இந்த பிரார்த்தனை செலுத்த முடியாத ஜனங்கள்லாம் இந்த சுவாமியை அழகரா பாவிச்சு பிரார்த்தனை செலுத்துறது வழக்கம். இன்னைக்கும் சுத்துவட்டு கிராமத்து ஜனங்களுக்கெல்லாம் சௌந்தரராஜ பெருமாள்னா யாருக்கும் தெரியாது. அழகர் கோயில்னா உடனே கை காமிச்சிருவா. அப்படி 18 கிராமத்துக்கு முக்கியமான கோயில் இந்த தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயில். இது வந்து கோயிலுடைய ஸ்தல புராணம். கோயிலுடைய வரலாறு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கல்வெட்டுகள் மூலமா தான் அதனுடைய ஆதாரங்களை திரட்டி இருக்கோம். தென்னிந்திய கோயில் சாஸ்திரம் அப்படிங்கிற கல்வெட்டு புஸ்தகத்திலையும் இந்த கோயிலை பத்தி குறிப்பு இருக்கு. அதுல 12ஆம் நூற்றாண்டுல சுந்தரபாண்டியன்கிற மன்னனும், அதுக்கப்புறம் 17, 18ஆம் நூற்றாண்டுல அச்சுத தேவராயர் ராமதேவராயரும் இந்த கோயிலை புனருத்தாரம் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு கல்வெட்டு மூலமா தெரிய வருது. முன்னாடி இந்த கோயில் இருந்திருக்கு. பிற்பாடு விஜயநகர பேரரசு காலத்துக்கு அப்புறம் இந்த கோயிலை எடுத்து கட்டியிருக்காங்க. அந்த வகையில இந்த கோயில் கட்டி சுமார் 850 வருஷம் இருக்கலாம் அப்படின்னு கணிக்கிறாங்க. அடுத்து இந்த கோயிலுடைய விசேஷம் என்ன அப்படின்னா கட்டடக்கலை. இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம் ரெயின் வாட்டர் ஸ்டோரேஜ் அப்படிங்கிறத, மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கிறத 800 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, கோயில் வளாகத்துக்குள்ள எங்க மழை பெஞ்சாலும் அந்த கோயில் தண்ணி போய் குளத்துல போய் சேர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது எப்படி பண்ண முடிஞ்சதுன்னா, கீழே பூரா பட்டியல்களை அடுக்கி அதுக்கு கீழே கிட்டத்தட்ட 40 அடி ஆழத்துக்கு ஆற்று மணலை தான் ரொப்பியிருக்காங்க அந்த கோயிலை சுத்தி. அதுக்கு மேல பட்டியல்களை அடுக்கி இந்த கோயிலை எழுப்பியிருக்காங்க. மழை பெய்யக்கூடிய தண்ணியாவது ஆற்று மணல் வழியா கலத்தி அந்த கோயில் குளத்துல சேர்ற அளவுக்கு அந்த காலத்துல அமைப்பு பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு கட்டடக்கலையா இருக்கட்டும், சிற்பக்கலை, தமிழ்நாட்டிலேயே சிற்பக்கலைக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்கள் அப்படின்னா தாடிக்கொம்பு, தாரமங்கலம், பேரூர், கிருஷ்ணாபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 4 திவ்ய தேசங்களை சிற்பக்கலைக்கு பிரதானமா சொல்லுவா. அதுல தாடிக்கொம்பு ரொம்ப விசேஷம். வேற எங்கேயும் பார்க்க முடியாத அபூர்வமான சிற்பங்கள்லாம் இங்க இருக்கு. பொதுவா புராணங்கள்ல தான் கார்த்தவீரிய அர்ஜுனங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு உருவங்கிறது எந்த ஆலயத்திலுமே கிடையாது, தாடிக்கொம்புல மட்டும்தான் இருக்கு. திருடு போன பொருட்கள், காணாம போனதெல்லாம் அந்த கார்த்தவீரியத்தை பிரார்த்தனை பண்ணிட்டா அதி சீக்கிரமே அனுகூலம் ஆகுங்கிறது ஐதீகம். அது இங்க மட்டும்தான் அந்த விக்கிரகம் இருக்கு. அடுத்தபடியா சக்கரத்தாழ்வாரை கலைச்சிற்ப ரூபமா அமைச்சிருக்கிறது இங்க மட்டும்தான். இந்த 14 சிற்பம், 7ல 14 சிற்பம் இருக்கு. அதுல ஒவ்வொரு சிற்பமும் இது மாதிரி ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தது. அதுல ரொம்ப முக்கியமா நரசிம்மருடைய அவதாரத்தை பத்தி அதுல அமைச்சிருக்காங்க. அதுல ஹிரண்ய சம்காரம் அப்படின்னு ஒரு அற்புதமான வேலைப்பாடு நிறைந்த சிற்பம். தத்ரூபமா நீங்க பார்க்க முடியும். ஹிரண்யகசிபு மடியில வச்சுட்டு சம்காரம் பண்ற மாதிரி ரொம்ப கலை நுணுக்கத்தோட அந்த விக்கிரகத்தை பண்ணியிருக்காங்க. அப்புறம் இசை தூண்கள். இன்னொரு விசேஷம், நின்ற கோலத்துல விநாயகர் இங்கதான் பார்க்க முடியும். வேற எந்த ஆலயத்திலும் இவ்வளவு பிரம்மாண்டமா பார்க்க முடியாது. 8 அடி உயரத்துல நின்ற கோலத்துல தும்பிக்கை ஆழ்வார் இங்க சேவை சாதிக்கிறார். அதுக்கு ஆப்போசிட்ல துர்க்கை, விஷ்ணு துர்க்கை இருக்காங்க. அடுத்தபடியா பரிவார மூர்த்தி எடுத்துட்டோம் அப்படின்னா தாடிக்கொம்பு அதுவும் ரொம்ப விசேஷம். என்னன்னா நமக்கு என்னென்ன நியாயமான தேவைகள் இருக்கோ அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்து வைக்கிற மாதிரி எல்லா பரிவார மூர்த்தியும் தன்னகத்தே அமைஞ்சிருக்கிற ஒரு முழுமையான ஸ்தலம். குழந்தைகளுடைய படிப்புக்காக சரஸ்வதி ஹயகிரியும் சேர்ந்து ஒரே ஆலயத்துல இங்க மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. ஒவ்வொரு வியாழக்கிழமை, புதன்கிழமை இல்ல திருவோண நட்சத்திரத்துல படிக்கிற குழந்தைகளுக்காக வழிபாடு. உடம்பு ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரி பெருமாள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்க ஒரு மருந்து கொடுப்பாங்க. இந்த மருந்தோட விசேஷம் என்னன்னா, இப்ப நிறைய டேப்லெட்லாம் சாப்பிட்றோம். அந்த சாப்பிட்ற டேப்லெட்னால நமக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துடும் இல்லையா? இப்ப கோயில்ல கொடுக்கக்கூடிய இந்த லேகியமானது பியூர் ஆயுர்வேதிக், எந்த விதமான பக்க விளைவையும் ஏற்படுத்தாது. முக்கியமா நம்ம வியாதிகள் வர்றது வயிற்றுல இருந்து தான் ஆரம்பிக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அந்த ஜீரண கோளாறை சரி பண்ணி விட்டுரும் இந்த லேகியம். 6 விதமான தமிழ் மருந்துகளால் செய்யப்படக்கூடிய மருந்து அது. அது அமாவாசை மட்டும்தான் தயார் பண்ணுவாங்க, அன்னைக்கே விநியோகம் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா லட்சுமி நரசிம்மர், கடன்களால நிவர்த்திக்காக, கடன் நிவர்த்திக்காக சொல்லப்படக்கூடிய மந்திரம் லட்சுமி நரசிம்மருக்கு மட்டும்தான் உண்டு. ருண விமோச்சன ஸ்தோத்திரம் அப்படின்னு பேரு. தேவதா காரி சித்தியர்த்தம்.